ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் மெனு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், முட்டை, ரசம், தயிர். சிக்கன் குழம்புலேருந்து சிக்கன் சூப் ரெடி பண்ணலாம். சிக்கன் குழம்பு வச்சு அதிலேருந்து சூப் எடுத்துட்டு அதையே நம்ம குழம்பாகவும் வறுவலாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். குக்கர்லேயே ஒரு அஞ்சு விசில் விட்டு சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அதிலிருந்தே சூப் எடுத்துக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சூப்பு. இதில் மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை சேர்த்து குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு கொஞ்சம், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கிறேன். போட்டு எல்லாம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா மிளகாய், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய், கடுகு, சோம்பு, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருகாப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க அந்த வெங்காயத்துக்கு அளவாக. நீங்கள் என்னோடய சேனல் இன்னும் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக அறுத்து போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா சூடு படுற மாதிரி பரட்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வந்துடும். இப்போ நல்லா சிக்கன் கொதிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி மசாலா பேஸ்ட் அரைச்சி குழம்பு வச்சோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேருந்து நம்ம அப்படியே சூப்புக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு செக் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சு விசில் விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில். இப்படி அஞ்சு விசில் விட்டு எடுக்கிற சிக்கன் நல்லா வெந்திருக்கும்.
அதுலேருந்து நம்ம இந்த மாதிரி மேலே தண்ணியாக இருக்கும் பாருங்களா, தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி, அப்போ எடுத்துட்டோம்னா சிக்கன் சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் கொத்தமல்லி தழை மிளகு சேர்த்து குடிச்சிக்கலாம். மீதி இருக்கிற குழம்புல நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். தேங்காய் மட்டுமே அரைச்சி எடுத்த தேங்காய் பால். இது நல்லா கொதித்து எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சுண்டை வச்சிங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். அதுலேருந்து பாருங்க சிக்கன் பீசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். எங்களுக்கு குழம்பு தண்ணியாக இருந்தால் போதும், அதனால் பீஸ் எல்லாமே எடுத்து நான் வறுத்துக்க போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு மட்டுமே இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அந்த எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா சிக்கன், அதை வறுத்துக்கிறதுக்காக சீரகம், மிளகு, சோம்பு மட்டும் கொஞ்சம் பொடியாக்கிட்டு வந்துடுறேன். இப்போ எண்ணெய் கடுகு போட்டு வெங்காயம், பெரிய வெங்காயமாக நீள நீளமாக அறுத்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு அளவான உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடணுங்க. இந்த பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு, தனியாக வச்சுக்கலாம். இதோடையே நான் ஒரு பூண்டு சின்னதாக இஞ்சி தட்டி போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச சிக்கன் பீசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூள் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகு காரம் பத்தலை அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் மிளகு கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்படி பெரட்டி விட்டுட்டிங்கன்னா மிளகு வறுவல் ரெடி. அதை தனியாக எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா மிளகு வறுவல் ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.